வெயிலின் கொடுமையால் ஏராளமான உயிர்கள் பறிபோவதாகவும் இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்காமல் திமுக அரசு வேடிக்கை பார்ப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர்பைஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
வெப்ப சலனம் எப்படி மக்களை வாட்டி வதைக்கிறது என்று, குறிப்பாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள், கட்டிட தொழிலாளர்கள், உழைக்கும் தொழிலாளர்கள் எல்லாம் இந்த கொளுத்துகிற வெயிலிலே மிகவும் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படியானால் அவருடைய வேலை நேரத்தை குறைக்க வேண்டும் அல்லது வேலை நேரத்தை மாற்றம் செய்ய வேண்டும். இது நம்முடைய பேரிடர் காலத்திலே செய்வதற்கு வழிமுறைகள் இருக்கிறது. ஆனால் அரசு வெறும் கடிதம் மட்டும் எழுதிவிட்டு அந்த தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருக்குமானால் இந்த வெப்ப சலன காலத்திலே இந்த சுட்டரிக்கிற வெயிலிலே மக்களை பாதுகாப்பதற்கு அவர்கள் எந்த நிவாரண நடவடிக்கைகளும் எடுக்காமல் மக்கள் அத்தியாவசிய தேவையை தவிர வெளியே வர வேண்டாம் என்று பொத்தாம் பொதுவாக ஒரு அறிவிப்பை கொடுத்துவிட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாமல் முதலமைச்சர் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது அந்த அறிக்கையை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. உண்மையிலே இன்றைக்கு மக்கள், குறிப்பாக வயதானவர்கள், குழந்தைகள் எல்லாம் இந்த சுட்டெரிக்க வெயிலை எதிர்கொள்ள முடியாமல் அவர்கள் இன்றைக்கு மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு தேவையான மருத்துவ நடவடிக்கை, பாதுகாப்பு நடவடிக்கை, வாழ்வாதார நடவடிக்கை, இதுக்கெல்லாம் பேரிடர் காலம் என்று சொன்னால் விதிமுறைகளை தளர்த்தி கொள்ளலாம். அது காலங்காலமாக நடைபெற்று வருகிற ஒரு நடைமுறை தான். குடிநீர் பிரச்சனை, இது போன்ற வெப்ப சலனம், பருவநிலை மாற்றம், இது போன்ற வெள்ள நிவாரணம், இது போன்ற போர்க்கால அடிப்படையிலே மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு அத்தியாவசிய தேவைகள் வருகிற போது தேர்தல் ஆணையத்திலே நாம் முன் அனுமதி பெற்று மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்கலாம். ஆனால் இந்த முதலமைச்சர் தூங்கி கொண்டிருக்கிறார். இந்த மக்கள் வெப்பத்திலே சுட்டரிக்கும் வெயிலிலே தங்கள் உயிர் இன்றைக்கு போகிற ஒரு கொடுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது வேதனையாக இருக்கிறது.